வாங்க, நாம இன்னைக்கு பச்சை பயிறு குழம்பு வச்சுக்கலாம். பச்சை பயிறு சேர்த்துக்கிட்டா நல்லா சீரணமாகும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், கல் ஈரலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, வவுத்து புண்ணும் நல்லாவும், அல்சரும் நல்லாவும். நம்ம ரோந்தலாக இருக்கிற பசங்களுக்கு பச்சை பயிறு சேர்த்துக்கிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. பசங்களுக்கு நம்ம மூளை வளர்ச்சி நல்லா இருக்கும் இதை சேர்த்துக்கிட்டா. பச்சை பயிரில் இப்படி வந்து ஏகப்பட்ட நன்மை இருக்குது. இதை நீங்கள் சேர்த்துக்கிங்க. சரி வாங்க போகலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம். ஒரு கப்பு பச்சை பயிறு வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கருவாக பொன்னிறமாக வறுத்துக்கணும். பயிர் வந்து உருண்டோடணும். மேலே எடுத்துக்கலாம். ரொம்ப கருவுனாலும் குழம்பு நல்லா இருக்காது. பச்சை பசையேன்னு இருக்க வேணும். கொட்டிக்கலாம். சட்டி எடுத்தா அடுப்பு மேலே வைக்கலாம்.
ஆ சரியாயா. வைக்கிட்டாயா?
ஆ வை.
ம்.
ஒரு சொம்பு தண்ணி மூடி வச்சுக்கலாம். உலகாய்க்கு பச்சை பயித்தை நல்லா அலாசி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி அலாசி எடுத்துட்டேன்.
ஆ
இந்தா நல்லா அலாசி ஊற்றிக்கிட்டா. அதை கொஞ்சம் தாலி ஊற்றிட்டா கண்ணே.
ஆ சரியாயா.
நல்லா உத கொதிச்சு போச்சு போடு. நல்லா தண்ணி கொதிச்சுக்கிச்சு. அதான் கொதிச்சுக்கிடுச்சு. போடு சாமி,
அரிசி போட்டு அப்படி போட்டா?
அரிச்சு போடு. ஒரு 5 நிமிஷம் நல்லா ஆவி பிடிச்சி போயிட்டு கொஞ்சம் சுருக்கு தண்ணி ஊற்றிக்கலாம், சீக்கிரம் வேகும். பச்சை தண்ணி போதும். 15 பல்லு பூண்டு போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் 6, அரை பூண்டு மஞ்சத்தூள். மூடி வச்சுக்கலாம். வேகட்டு. நல்லா வெந்து போச்சு. மேலே எடுத்துக்கலாம். பச்சை பயிறு வெந்து போச்சு. சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம், தாளிச்சிக்கலாம். கடலை எண்ணெய் 2 போகணும். கடுகு வந்து கா பூணும், 2 கொத்து கருவேப்பிலை அரிஞ்சு வச்சு சின்ன வெங்காயம் 1/4 கப்பு, ஒரு 5 மிளகு, வரமிளகாய் 4, ஒரு மூணு சீரகம். சொல்லாது. அரிஞ்சு வச்ச தக்காளி பழம் 3. போதுமான உப்பு. நல்லா வதக்கி எடுத்துக்கணும். கட்டி பெருங்காயம் போட்டால் எண்ணெயில் போட்டுக்குங்க. தூள் பெருங்காயம் இப்போ போட்டால் போதும். நல்லா வதங்கி போச்சு. ஒரு நெல்லிக்காய் சோட்டு புளி போட்டுக்கலாம். நல்லா சுத்தமாக கழுவி போட்டுக்கலாம். கண்ணே, அந்த பருப்பு தண்ணியை வடி.
ஐயா, ஆ.
எடுத்தோம் எடுத்தோம் கொண்டா.
வடிச்சிட்டனாயா?
போய் பருப்பு மொத்தம் எடுத்துக்கலாம். தக்காளி பழம் நல்லா வணங்க வேணும். இந்த மாதிரி தோல் கலந்து வரணும். மேலே எடுத்து ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி பச்சை பயிறு எடுத்து ஊற்றிக்கலாம். சட்டியில் எடுத்து ஊற்றிக்கலாம்.
கடை நல்லா மைய கடைஞ்சி எடுத்துக்கலாம். தம்பி சேர் போட்டுட்டாங்கடா. பச்சை பயிறு கடை கடை பாரு எப்படி மணக்குதுன்னு. பச்சை பயிறுனா பச்சை பயிறு தான். இந்த தண்ணி வேஸ்ட் பண்ணக்கூடாது, ஊற்றி கடைஞ்சிக்கலாம். பச்சை பயிறு குழம்பு ரெடி, வாங்க சாப்பிடலாம். சாப்பிடுங்க சாமி.
சூப்பராக இருக்குது ஐயா. ஐயா சூப்பராக இருக்குது ஐயா.
நல்லா இருக்குதா?
அருமையாக இருக்குது.
ஐயா பச்சை பயிறு குழம்பு நல்லா இருக்குது ஐயா.
சரி, நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
அருமையாக இருக்குது குழம்பு, சூப்பராக இருக்குது.
பச்சை பயிறு குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, அவ்வளோ அருமையாக இருக்குது. பச்சை பயிறு கிடைக்காத பொருள் இல்லை, எத்தனை நாள் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு அப்புறம் சொல்லுவோம். இந்த பச்சை பயிறு சாப்பிட்டுட்டு வந்தால் நம்ம நம்ம நல்லது, நல்லா நம்ம இருக்குது.